இன்றைய தினம் மே 1ஆம் தேதி சர்வதேச உழைப்பாளர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. உழைப்பை மூலதனமாக கொண்டு நாட்டின் வளர்ச்சிக்கும் தங்களை சார்ந்துள்ள குடும்பத்தினர் நலத்திற்காகவும் அரும்பாடுபட்டு உழைக்கும் தொழிலாளர்களை கௌரவிக்கும் விதமாகவும் நாட்டில் அதிகரித்து வரும் பெண் குழந்தைகள் மீதான வன்கொடுமைகளை தடுக்கவும் பெண் குழந்தைகள் மட்டுமின்றி குழந்தைகள் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். மேலும் அன்பு கொண்ட அரவணைத்து பாதுகாக்கும் பெற்றோர்களை போற்ற வேண்டும், பெற்றோர்களிடம் அன்பு செலுத்த வேண்டும் என்பதனை வலியுறுத்தும் விதமாக இன்றைய தினம் சிலம்ப வீரர்கள் வீராங்கனைகள் 600க்கும் மேற்பட்டோர் ஒரே இடத்தில் பங்கேற்று சிலம்பம் சுற்றி உலக சாதனை நிகழ்த்தினர். உலக சிலம்ப இளையோர் சம்மேளனத்தின் சார்பில் திருச்சி கள்ளுக்குழி ரயில்வே மைதானத்தில் காலை 6 மணி முதல் தொடங்கி 9:30 மணி வரையிலும் 3 மணி நேரம் 30 நிமிடம் இடைவிடாது பல்வேறு சிலம்ப கூடத்தில் சிலம்பம் பயிற்சி பெற்று வரும் 620 சிலம்ப மாணவ மாணவிகள் ஒன்றிணைந்து சிலம்பம் சுற்றி புதிய உலக சாதனை நிகழ்த்தினர். சாதனை புத்தக பார்வையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் முக்கிய பிரமுகர் முன்னிலையில் நிகழ்த்தப்பட்ட இந்த சாதனை நிகழ்வானது கிட்ஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பெறுகின்றது.
வணக்கம். என் பேர் சுகிதா. நான் Saint Joseph Anglo Indian girl higher secondary ஸ்கூலில் படிக்கிறேன். இன்றைக்கி வந்து உழைப்பாளர் தினம். அதனால் இன்றைக்கி வந்து 600க்கு மேற்பட்டவங்க வந்து இன்றைக்கி சிலம்பம் சுற்றிட்டு இருக்கோம். 3.5 மணி நேரம். காலையில் 6:30 மணிக்கு ஆரம்பித்து காலையில் 10 மணிக்கு முடிக்கிறோம். மொத்தமாக 3.5 மணி நேரம் செஞ்சிட்ருக்கோம் இன்றைக்கி. இது எல்லாருக்கும் மோட்டிவேஷனாகவும் இருக்குது. எல்லாருக்கும் மோட்டிவேஷனாக இருக்குது. இன்றைக்கி வந்து உழைப்பாளர் தினம்னால இன்றைக்கி வந்து நாங்கள் 600 பேருக்கு மேலே வந்து 3.5 மணி நேரம் சிலம்பம் சுற்றுறோம்.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் உலக உழைப்பாளர் தின வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். நாம் திருச்சி ரயில்வே மைதானத்தில் நின்றுட்டு இருக்கோம். உலக உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு கிட்ஸ் வேர்ல்டு ரெக்கார்டு அப்படிங்கிற பேரில் 3 மணி நேரம் 30 நிமிடம் குழந்தைகளை பாதுகாப்போம், பெற்றோர்களை போற்றுவோம் என்கின்ற தலைப்பில், குறிப்பாக பெண் குழந்தைகளையும் ஆண் குழந்தைகளையும் பாதுகாப்போம் என்கின்ற தலைப்பில் வந்து சிலம்பம் நிகழ்த்தி அதை வந்து விழிப்புணர்வை இப்போ வந்து இந்த தமிழ்நாடு வேர்ல்டு யூத் சிலம்பம் ஃபெடரேஷன் வந்து சிறப்பாக நிகழ்த்திட்டு இருக்காங்க. இதோடைய அடிப்படை நோக்கமே குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளை போற்றுவோம், பெண் குழந்தைகளுக்கு மீதான வன்முறைகளை தடுப்போம், குறிப்பாக பெற்றோர்களை பாதுகாப்போம், பெற்றோர்களுடைய தியாகத்தை போற்றுவோம் என்கின்ற தலைப்பில் தான் இந்த நிகழ்ச்சியை மோகன் சார் தலைமையில், வரகநேரி ரவிச்சந்திரன் சார், ஜெயக்குமார் சார் தலைமையில் மிகச்சிறப்பாக நடத்திட்டு இருக்காங்க. இதில் ஏராளமான பெற்றோர்கள் கலந்துருக்காங்க. 600 குழந்தைகள் இருக்காங்கன்னா 600 பெற்றோர்கள், கிட்டத்தட்ட 1500க்கு மேற்பட்டவர்கள் இங்கே களத்தில் நிற்கிறோம். இந்த திருச்சி என்றைக்குமே திருப்பம் தரக்கூடிய மண். அதே போல் குழந்தைகளுடைய உடலையும் அதே போல் வாழ்க்கையும் மேம்படுத்துவதற்கு சிலம்பக்கலை தான் தமிழருடைய பாரம்பரிய கலை, மரபு கலை, போற்றக்கூடிய கலை. தமிழ்நாடு அரசு இன்றைக்கி வந்து விளையாட்டுத்துறையில் அதை சேர்த்திருக்கிறாங்க. அரசு வேலைவாய்ப்பிலும் முன்னுரிமை கொடுத்திருக்கிறாங்க. எனவே அதையும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துகின்ற விதத்திலும் கோடை காலத்தை மாணவர்கள், பெற்றோர்கள் பயனுள்ள வகையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலும், நீரை சேமிக்க வேண்டும், நீரை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையிலும் இந்த விழிப்புணர்வு சிலம்பாட்ட நிகழ்ச்சி சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
என் பேர் வந்து பேராசிரியர் சதீஷ்குமார், திருச்சி.
சுத்தி முடிச்சோன்னாவா இப்ப கிடையாது. ஏ குட்டியங்க.